இது ஒரு பேங்கிங் செக்டாரு.
ஓகே.
ஒரு பேங்க் வந்து இது வரைக்கும் இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருந்த ஒரு வங்கியை வந்து ஒரு தனி நபரும் நடத்தலாம் அப்படிங்கிற பொசிஷனில் 2014ல இருந்து இந்த மத்திய அரசாங்கம் வேலை வாய்ப்பாகவும் மக்களுக்கு பயன்பெறும்.
ம்.
இப்போ நீங்கள் அங்கே வங்கி நடத்தும் போது உங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு ஈஸியாக அந்த சேவை கிடைக்கும்,
சரிங்க.
உங்களுக்கும் வேலை வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால இதை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க சார். இது
ஓகே. நாம் அங்கே ஷாப் ஒன்று வச்சுருக்குறோம்.
ஓகே. ம்.
பக்கத்துலேயே union office, register office,
Okay okay. ம்.
police station எல்லாமே இருக்குது.
ஓகே.
அதுக்காக தான் அந்த டீட்டெயில்ஸ் என்ன இது இப்போ என்னென்ன பண்ணலாம் அதில்?
இதில்
இன்வெஸ்ட்மெண்ட்டு எதாவது பண்ணணுமா?
ஓகே சார், இதில் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வங்கியில் என்னென்ன பண்ணலாமோ அதை எல்லாமே மக்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று.
சரி, ஓகே.
அதில் பிரிவு பார்த்தீங்கன்னா ஆதார் மூலமாக எல்லா வங்கிகளோட பணத்தையும் எடுத்து கொடுக்கறது.
சரிங்க, ஓகே. ஆ.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்தியன் பேங்க்கில் போய் ஸ்டேட் பேங்கோட பணத்தை எடுத்து கொடுங்கன்னா தரமாட்டாங்க அவங்க.
ஆமாம். ம்.
அதே மாதிரி இந்தியன் பேங்க்கில் போய் நீங்கள் ஸ்டேட் பேங்க்கில் போய் இந்தியன் பேங்கோட பணத்தை எடுத்து கொடுங்கன்னா தரமாட்டாங்க. அவங்க வந்து சிங்கிள் யூசர், அவங்க அந்த வங்கிக்கு மட்டும்தான் சர்வீஸ் பண்ணுவாங்க.
சரிங்க. ஓகே. அதான் நம்ம எந்த எந்த பேங்க்கில் இருந்தாலும் நம்மக்கிட்ட பணம் இருந்தது, இப்போ ஒருத்தவங்க வந்து எனக்கு 10,000 ரூபா பணம் எடுத்து கொடுப்பா ஆதார் கார்டை வச்சு அப்படின்னு சாட்டர்டே சண்டேல இல்லை ஏதோ கேட்டாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் 10,000 ரூபா இருந்ததுன்னா அதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும்.
ம். ஆமாம், நம்ம வந்து ஒரு மல்டி யூசர்.
ம்.
இவங்க எந்த வங்கியில் பணம் இருந்தாலும் இந்த பணத்தை வந்து ஆதார் பேஸ்டில், அதாவது ஒன்று கண்ணை ஸ்கேன் பண்ணியும் எடுக்கலாம்,
ஓகே. ம். ம்.
அல்லது நம்ம ஃபிங்கரை ரேகை கைவிரலை ஸ்கேன் பண்ணி,
பயோமெட்ரிக்ஸ்
இதை தாண்டி நம்மளோட ஃபேஸை ஃபோட்டோ எடுத்தும் எடுக்கலாம்.
அந்த ஃபிங்கர் ஷிப்பில். சரி சரி, ஓகே ஓகே.
இந்த மாதிரி மூன்று விதங்களாக பணத்தை வந்து ஆதார் பேஸ் பண்ணி தான் இது மூணுமே இருக்குது. ஏன்னா நம்ம ஆதார் எடுக்கும்போது ஃபேஸை ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, கண்ணை ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, ப்ளஸ்ஸு நம்மளுடைய ஃபிங்கரை 10 விரலையும் ஸ்கேன் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இது பேஸ் பண்ணி இந்த நபர் தான் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அந்த வங்கியிலேருந்து பணத்தை நம்ம ரிசீவ் டிஜிட்டல் முறையில் நம்ம ரிசீவ் பண்ணிட்டு
ஓகேங்க. இப்போ அதுக்கு இப்போ ஒரு 10,000 எடுக்கிறோன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜஸ் நம்மளுக்கு வரும் சார்?
1000 ரூபாய்க்கு 2 ரூபாயிலிருந்து 4 ரூபாய் வரைக்கும் கமிஷன் கிடைக்கும் சார். இதுதான் பேஸ்.
2 ரூபாலேருந்து 4 ரூபா. ம்.
ஆமாம்
ஓகே. இப்போ நான் வந்து அந்த புது ஐடி எடுக்கிறதுக்கு ஏதாவது பே பண்ணுறது அது மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம் சார், லைசன்ஸ் காஸ்ட்டு நீங்கள் பேங்கிங் செக்டருக்கு வரும்போது இப்போ 1000 ருபீஸ் கட்டுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. அந்த பயோமெட்ரிக்ஸ் அந்த இது வாங்குறது?
அது அந்த மெட்டீரியல்லாம் தனி தான். நீங்கள் அது வந்து 3000 ரூபாயிலேருந்து இருக்குது மெட்டீரியலு.
Okay okay. ம்
3000 ரூபாயில மந்திரா இருக்குது.
ம் ம்.
அதுக்கப்புறம் மார்ஃபோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின்லாம் பேங்கில் இருந்திருக்கும். சிம் கார்டு ஆக்டிவேட் பண்ணுற இடத்துலலாம் இருக்கும் பாருங்க.
ஓகே ஓகே. ஆ, ஆமாம்.
அதான் பயோமெட்ரிக்ஸ். நம்ம இதை பேஸ் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது அந்த 3000 ரூபா மிஷினை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஆமாம். ஓகே. ஆ. ம்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு ஸ்கேன் பண்ணுற மிஷின் தனியாக இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபிங்கர் வச்சோன்னா மேலே பில்லு வர மாதிரி அந்த மாதிரி மிஷினும் இருக்குது.
ம் ம்.
அது நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 3000 மிஷினே போதுமானதுங்கிறது தான் என்னுடைய இது.
ஓகே. இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எவ்வளோ தேவைப்படும்?
இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்ம இதில் 5000 ரூபாய் இருந்தாலும் பண்ணலாம் சார், 5 லட்ச ரூபா இருந்தாலும் பண்ணலாம், 50 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
அது கஸ்டமர் பேஸ் பண்ணி, கஸ்டமர் எவ்வளோ அமௌண்ட்டு பேஸ் பண்ணி இருக்குது.
அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதில் துறை 24 சர்வீஸ் இருக்குது நம்மளதில்.
ஓகே. ஆ.
அந்த 24 சர்வீஸில் இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம 2018 கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் ஷோரூம் வச்சுருந்த ஒருத்தர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஷோரூம் ஓடலை, போட்டிருக்கிற ஆளுக்கு கரண்ட் பில்லுக்கு வாடகை கூட என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியல சார், இதை கொடுங்க அட்வான்ஸாக ஏதாவது ஒரு 10,000 ரூபா கிடச்சதுன்னா அங்கே வேலை செய்கிற ஆளுக்காக சம்பளம் கொடுக்க சரியாக இருக்கும் அப்படின்னு வாங்கினாங்க.
ம். ம்.
அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா இருந்துச்சு.
ம்.
அதை வச்சு அவங்க ரொட்டேட் பண்ணும்போது அன்னைக்கு ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பண்ணவங்கள அவங்களும் ஒருத்தர்.
ம்.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா 5000 ரூபா வச்சிருந்தாலும் கூட போதும் இதுக்கு. அப்போ 5 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு அவர் வந்து இதில் என்ன என்ன ஒர்க் பண்ணுறது, எனக்கு வந்து மாதம் 1 லட்ச ரூபா இன்கம் வேணும், நான் என்ன பண்ணணும்னு கேட்டார்.
ம்.
அவ்வளோதான்.
ம். ம்.
நான் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் ஒரு 5 lakhs கூட வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து ஒரு மாதம் ஒரு 1 lakhs வேணும்.
ஓகே. ஆ ஆ.
இதுதான் அவர் கேட்டார். என்ன முதல்ல வந்து கேட்டது அவங்களோட ஃபாதர் கேட்டார். அவங்க ஃபாதர் வந்து ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டரு.
ம். ஆ ஓகே.
பையன் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு சொல்கிறாரு, அதனால நீங்கள் இந்த பிஸ்னஸ் வச்சு கொடுத்தா அது ஓடலைங்கிறாரு.
ம்.
நீங்கள் வந்து அந்த கடைக்கு ரெண்ட்டுக்காவது அந்த வேலை செய்கிற ஆளுக்கு சம்பளத்துக்காவது வர மாதிரி அதில் இதை ரெடி பண்ணி தர மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுங்க. வண்டி வந்து எப்போவாவது மாதம் 2 வண்டி தான் விற்கிது, நமக்கு ஒன்றும் பெரிய இதாக இல்லை, சம்பளம் கூட கொடுக்க முடியல, அதுக்கு ரெடி பண்ணி கொடுங்க.
ம். ம்.
பையன் ஏதோ ஃபியூச்சரில் அது பீக்கில் போகுங்கிறாரு, இப்போதைக்கு அது ஸ்டாக் பிடிக்க வேணும்னாரு.
ம். ம்.
பையனுக்கு ஏதோ அது மெயின்டெனன்ஸ் தான் கேட்டார். பையன் வந்து ஒரு பிஸ்னஸில் ஆர்வம் உள்ளவர்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் பேசும்போது அவர் கையில் நாங்கள் இந்த ப்ராடக்டை கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு, சார் எனக்கு நான் ஒரு மாதம் ஒரு 1 lakh gain பண்ணுற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து நீங்கள் பார்க்க வேணாம், நான் அப்பாட்ட வாங்கிக்கிறேன், எனக்கு நான் உழைக்க தயார், எனக்கு என்ன சோர்ஸ் அப்படிங்கும்போது தான் நாங்கள் இந்த மாதிரி சிஎம்எஸ் பண்ணலாம் சார் அப்படின்னோம்.
ம். ம். அப்படின்னா?
சிஎம்எஸ்னா இந்த எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராம் இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் லோன் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 5 கோடி வரைக்கும் லோன் கொடுப்பாங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அவங்களோட அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆள் போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ஒரு 4 கிராமத்தை கவர் பண்ணுற மாதிரி ஒரு கலெக்ஷன் பாயிருப்பாங்க.
ஆமாம்.
எல்என்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 4 கிராமத்தையும் கலெக்ஷன் முடிச்சு 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் 5 லட்சம் எடுத்துகிட்டு வருவார் ஈவினிங்.
ஆமாம்.
ஆனால் அவர் வர 7 மணிக்கு எந்த பேங்க்குமே அவைலபிளாக இருக்காது. பேங்க்கில் தான் அவங்க கட்டணும்.
Okay okay. ம்.
அதை விட்டு அந்த சிஎம்எஸ் வண்டின்னு ஒன்று வரும், அது 3:30 மணிக்கே போயிடும்.
ஓகே. ஆ.
அதுக்கு மேலே தான் அவங்களோட கலெக்ஷனே ஃபினிஷ் ஆகி 5 மணிக்கு ஒருத்தர் 5 மணிலேருந்து 7 மணிக்கு அல்லது 8 மணிக்கு கூட ஆகிடும் சில கலெக்ஷன் பாய்க்கு.
Okay okay.
3 lakhs எடுத்துகிட்டு வருவார்.
சரி சார். ஓகே.
அவருக்கு என்ன கண்டிஷன்னா நீங்கள் 11 மணிக்குள்ளே பில் எல்என்டிக்கு பணத்தை செலுத்திடணும்.
ஆமாம். ம்.
அப்போ நாம் அவைலபிளாக அந்த டைமில் அவைலபிளாக இருக்கிற ஒரே பேங்கு ஃபினோ பேங்க் தான்.
Okay okay.
நாங்கள் இந்த போர்ஷன் அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க டேடி கிட்ட ஒரு 5 lakhs வாங்கிட்டு ஈவினிங் ஆனால் அந்த கலெக்ஷன் வரதை அவங்க வந்து கலெக்ஷன் 5 lakhs கொடுப்பாங்க நம்ம கையில்.
இல்லை, அது வந்து கான்ட்ராக்ட் பிடிச்சி கொடுத்தது நீங்கள் பிடிச்சி கொடுத்தீங்களா இல்லை அவரே பிடிச்சிக்கிட்டாரா?
இல்லை, நீ உங்களுக்கே கூட யாரும் இதை பிடிச்சி தர வேண்டிய அவசியம் கிடையாது. கிடைக்கல ஒருவேளை அப்படின்னா நாங்கள் அந்த சோர்ஸ் கொடுப்போம். எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு வரும்.
ஓகே
எல்என்டியில இருந்து சமஸ்தா, ஆசீர்வாத், ஸ்ரீராம் இந்த மாதிரி இதுல இருந்து லிஸ்ட் கொடுப்பாங்க.
Okay okay. ம்.
சார் இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து கலெக்ஷனே
இப்போ இந்த மாதிரி இந்த ஃபினோ மாதிரி இப்போ வேறு ஏதாவது சர்வீசஸ் வேறு ஏதாவது கம்பெனிஸ் இருக்குங்களா, இல்லை இது மட்டும் தானா நம்மக்கிட்ட தமிழ்நாட்டில்?
பேங்கிங் செக்டர் மட்டும்தான் சார் இது பண்றாங்க. மீதி எல்லாம் பிரைவேட் செக்டர் உங்களுக்கு தான் தெரியுமில்ல, நிறைய இருக்கு.
ஆமாம். ஓகே.
உங்களுக்கு தெரியாதா? டெபாசிட் இப்போ நம்ம பேங்க்லயும் போய் 5 லட்சம் போடலாம். அதே நீங்க பிரைவேட்ல கொடுத்தா 5 லட்ச ரூபாய்க்கு டெய்லியும் 10,000 தரேன்னு கூட வாங்கிக்கிறதுக்கு ஆள் இருக்குது.
ம் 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 ம்.
ஸோ இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். பேங்க்ல போட்ட 5 லட்சம் வட்டி கம்மியா இருந்தாலும் என்னைக்கு வேணாலும் எடுக்க முடியும். இது முதலோடு சேர்ந்து தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதை தான் பார்க்குறோம் ரெகுலராக செய்தியில.
ஓகே. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு 10,000 ரூபா வந்து எனக்கு ஆதார் கார்டை வச்சு லிங்க் பண்ணி எடுத்து கொடுத்துக்கணும்ப்பா அப்படின்னாங்கன்னா, அது ஒரு 4% எடுக்கிறோன்னா ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த பர்சன்டேஜும் எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அமௌண்ட்டு
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து பேங்க் சைட்ல இருந்து உங்களுக்கு அவங்க பணம் எடுக்கும் போதே அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
அவங்க அவங்க அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க.
ஆமாம், அவங்க அக்கௌண்ட்ல இருந்து எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த சர்வீஸை நீங்கள் பேங்க் நடத்துறதுக்காக ஆர்பிஐ சைட்ல இருந்து கொடுக்குறது. அது
ஓகே. ம் ம்.
உங்க அக்கௌண்ட்டுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
Okay okay. ஆ
உங்களோட பணம் வந்து அந்த பேங்க்ல இருந்து 1000 ரூபாய் மட்டும். இப்போ நீங்கள் ஒரு பொண்ணம்மா வருது இந்தியன் பேங்க்ல இருந்து எனக்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அந்த அம்மாவோட ஆதார் நம்பர் போட்டு இந்தியன் பேங்க்னு செலக்ட் பண்ணி 1000 ரூபான்னு அமௌண்ட் போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மிஷினில் லைட் எரியும்.
ஆ. ம். ஓகே.
அந்த அம்மா ஃபிங்கர் வச்ச 3 செகண்ட்ல இந்தியன் பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்து நம்ம வேலெட்ல செட்டில் பண்ணிடும்.
நம்ம இதில் வந்துடும். ஓகே. ஆ.
1000 ரூபாய் நமக்கு டெபிட் ஆயிடுச்சு, கிரெடிட் ஆன உடனே அதோட சேர்த்து அந்த கமிஷனும் சேர்த்து பேங்க் சைடு ஆர்பிஐ கொடுத்துரும்.
ம். ஓகே. அது வந்து அந்த இதில் அப்போ இதில் வந்துடும்.
இதை இந்தியன் பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து தரது ஆர்பிஐ தான் நமக்கு தருது.
Okay okay. ஆ.
ஏன்னா வந்து எல்லா பேங்குகளுக்கு இடையிலையும் ஆர்பிஐயோட சர்வர் தான் மெயின்ல இருக்கும்.
ஓகே. ஆ.
ஒரு ஸ்டேட் பேங்க்ல இருந்து இந்தியன் பேங்க் பணம் போகுது ஒருத்தர் அனுப்புறாருன்னா ஸ்டேட் பேங்க்ல இருந்து ஃபர்ஸ்ட் சென்ட்ரல் சர்வர்னு ஒன்று இருக்குது, RBI server.
ம் ம். Okay okay
அங்கே போயிட்டு அங்கேருந்து தான் மறுபடியும் இந்தியன் பேங்க் சர்வருக்கே போகும்.
okay okay. ம்.
அதனால தான் வந்து எந்த பேங்குமே ஏமாத்திட்டு எளிமையாக ஓட முடியாது. ஏன்னா எல்லா பணமுமே அந்த சென்ட்ரல் பேங்க் சர்வரில் தான் இருக்கும்.
Okay okay
state பேங்கோட பணம் டோட்டல் பணமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் சர்வரில் இருக்கும்.
ஓகே. ஆ
இந்தியன் பேங்கோட பணம் மொத்த பணமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் சர்வரில் போய் தான் ரன்னிங்கே ஆகணும்.
சரி சரி. ஓகே
அதனால தான் இந்த பேங்க்காரங்க என்ன தவறு பண்ணாலும் ஆர்பிஐ எளிமையாக கண்டுபிடிச்சிடும். எவ்வளோ பணம் போயிருக்கு வருதுங்கிறது ஆர்பிஐ உட்காந்த இடத்துல இருந்து இவங்களுக்கு கால்குலேட் கொடுத்துரும். இவங்க வந்து அதை ப்ராப்பராக வந்து இயர்லி ஒன்ஸு 3 மாதத்துக்கு ஒரு டைம் கணக்கு முடிச்சு ஆர்பிஐக்கு சப்மிட் பண்ணணும்.
ஓகே. ஆ ம்
அதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து இதுவும் அதுவும் சரியா இருக்குதான்னு செக் பண்ணும்.
ம்.
இதுதான் வந்து பண்றதுனால தான் இது வரைக்கும் எந்த பேங்க்கும் மக்களை ஏமாத்திட்டு வெளியே ஓடுறதுக்கு முடியாது.
Okay sir. இப்போ நம்ம ஃபினோ பேங்க்குன்றது வந்து இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்டில் யாராவது எடுத்திருக்காங்களா? அந்த பேங்க் இப்போ இந்த இந்தியன் பேங்க் பக்கத்துலலாம் வந்து இருக்கிற கடைகள்லாம் இதுமாரி ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்துருக்குறேன்.
அதான். ம்.
ஆனால் அது என்ன கம்பெனி அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு விசாரிச்சதில்ல.
இல்லை, அதான் இது வந்து பினோ பேமெண்ட் பேங்கோட இது.
Okay okay. இப்போ நம்ம அதை இப்போ நீங்கள் எனக்கு ஐடி அந்த பே பண்ணுறதுக்கு எதுவும் அக்ரிமெண்ட் ஏதாவது கொடுப்பீங்களா?
கட்டாயமா லைசன்ஸு
இல்லை. ஆ okay
licence உங்களுக்கு பேனர் போர்டு வச்சுக்கிறதுக்கான அதிகாரமே பினோ பேங்க் சைட்ல இருந்து தானே வருது.
ஓகே ஓகே
ஒரு பேங்க்குன்னு உங்களால் ரன் பண்ணுறதுக்கான பவர் யார் கொடுக்குறா? பினோ பேங்க் தான் கொடுக்கணும்.
ஓகே ஓகே. ஆ
உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் கொடுத்து நீங்கள் போர்டு போட்டு உங்கள் ஃபோட்டோவே போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ
மொபைல் நம்பரை போட்டு பினோ பேமெண்ட் பேங்கிங்னு போட்டுக்கலாம். எந்த
அந்த மாதிரி அந்த அந்த போர்டு, அந்த பர்சன்டேஜ் டீட்டெயில்ஸு அதெல்லாம் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதான், இதுக்கு சென்ட் பண்ண முடியுங்களா?
இப்போ எனக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க.
ஓகே. ஆ போட்டுறேன். பின் நம்பரும் போட்டுடுறேன். நியர்பை நம்ம ஃபினோ பேங்க்கு எங்கே யார் வச்சுருக்காங்கன்றது கொஞ்சம் பார்த்துட்டு அது சொல்ல முடியுங்களா?
நியர்பையில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சரியான தகவல் கொடுக்க மாட்டாங்க சார்.
இல்லை இல்லை, நான் டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் இது பண்ணல. யூஸ் பண்ணுறாங்களான்றது தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு ஆப்ஷன் இதுதான். நீங்கள் ஐடி வாங்கினதுக்கு அப்புறம் வேணா அவங்ககிட்ட போய் ட்ரைனிங் எடுக்கலாம்.
ஓகே. ஆ
ஐடி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா அவங்க பாதிக்கும்.
₹1000 பே பண்ணதுக்கப்புறம் இது பண்ணிடலாம்.
ஆமாம், அவங்களோட பிஸ்னஸ் பாதிக்குங்கிறது தான் சொல்ல நினைப்பாங்களா அவங்க. உங்களுக்கு நீங்கள் ஐடி என்கிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லுங்கள்.
ம்
அந்த மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவரை போய் ஒரு நாள் நேரில் மீட் பண்ணுங்க.
ம்.
ஓகேங்களா? மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, அவங்கள போய் ஒரு நாள் நேரில் மீட் பண்ணுங்க. இந்த அட்ரஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறோம். நீங்கள் போய் தாராளமாக அவங்க கூட ஒரு நாள் அவங்க எப்படி ஏர்ன் பண்ணுறாங்க, எப்படி ஒர்க் பண்ணுறாங்கிறதெல்லாம் தாராளமாக பார்த்துட்டு வரலாம். பட் ஐடி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை போய் கேட்டிங்கன்னா அவங்க யாரும் உங்களுக்கு தகவல் சொல்ல மாட்டாங்க.
ஓகே
குறிப்பாக
ஓகே ஓகே. எனக்கு அங்கே எட்ட இருக்கிறவங்க வேணாம், எனக்கு நியர்பை இருக்கிறவங்க எனக்கு.
நியர்பை இருக்கிறவங்க தான் சார் உங்களுக்கு தகவல் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க கூட சொல்லுங்க.
அதை தான் சொல்கிறேன், நியர்பையில் இருக்கிறவங்க உங்களுக்கு எந்த விதத்துலையும் தகவல், நீங்களே அப்படி தான் பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய பேர் நான் அது மாதிரி பண்ணுவேன்.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், நீங்கள் அதில் ஒரு மாதம் 30,000 ரூபா ஏர்ன் பண்ணுறீங்கன்னா இன்னொருத்தர் போய் உங்களை பார்க்க சொன்னால் எப்படி நீங்கள் வருமானத்தை விட்டு கொடுக்க நினைப்பீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் இப்போ கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு 10 லட்சம் கலெக்ஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்என்டியில்.
ஆ ஓகே. ஆ
டெய்லி உங்களோட வருமானம் 1500 ரூபா பேசிக்காக.
ம் ம் ம்.
டெய்லி 1500 ரூபான்னா எவ்வளோ வருது பாருங்க, 10 நாளைக்கு எவ்வளோ வருது?
ஆ ம்.
5000 வருதா?
மாதம் 45. ம்
செலவு போக மினிமம் ஒரு 35,000 ரூபா 30,000 ரூபா கிடைக்கும் கைக்கு.
ம் ம் ம்.
இது உங்களுக்கு எப்படி வரும்னா, அந்த ஒரு ஏறக்குறைய ஒரு உங்ககிட்ட இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்கும் கவர் ஆகி தான் வரும்.
ஆ
கலெக்ஷன் பாய்ஸு 50 கிலோமீட்டர் வரைக்கும் சரௌண்டிங் கவர் ஆகி இவர்கிட்ட போனால் கரெக்டாக அமௌண்ட் கொடுத்தோம்னா பில் அடிச்சு கொடுப்பாருன்னு தான் வருவாங்க.
ஆ.
தான் வந்து உங்களுக்கு லோக்கலில் நம்ம கொடுக்கும்போது இந்த ஒரு பிக் பிஸ்னஸ் நீங்களே ஒரு 50,000 ரூபா மாதம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மற்றவங்களை நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து நாங்கள் கேளுங்க அவர்கிட்ட போய் அவர் 50,000 ரூபா ஏர்ன் பண்ணுறாருன்னு, உங்கள் கடலூர்லேயே ஒருத்தர் மாதம் 30,000 ரூபா ஏர்ன் பண்ணுறவர் இருக்காரு,
ம் ம்.
இதே சிஎம்எஸ் பண்ணுறாரு. நீங்கள் அவர்கிட்ட போனால் அவர்கிட்ட ஒருத்தர் ஏற்கனவே அனுப்பிச்சி விட்டேன் நான்.
ஓகே.
அனுப்பிச்சி விட்ட உடனே அவர் இதே மாதிரி தான் பண்ணார்.
என்னென்னு?
1 கோடி வேணுங்க, 2 கோடி வேணுங்க, அப்போ தான் ரொட்டேஷன் பண்ண முடியும், அப்போ தான் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும், அப்படி இப்படின்னு அவங்க சொல்லி அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓ.
ஐடி எடுத்து இதுக்கு நான் ஐடி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர்கிட்ட அனுப்பிச்சுட்டோம். போய் பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். இவங்களை போய் அதை அவர்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அவர் எப்படி பில் அடிக்கிறாரு எப்படி சம்பாதிக்கிறாருன்னு பார்த்துட்டு மட்டும் வாங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
இதுக்கு அவருக்கும் இவருக்கும் கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அவர் அந்த மாதிரி சொல்லும்போது அப்படி லோக்கலில் யாரும் சப்போர்ட்டாக பேச மாட்டேங்கிறாங்க. அவங்க வருமானம் பாதிக்குதுன்னு தான் நினைக்கிறாங்க.
ஓகே ஓகே. ஓ. இப்போ அது வந்து இப்போ இந்த ஃபினோ பேங்கு ஹெட்டு நீங்கள் தானுங்களா?
புரியல.
கொடுத்து வாங்கிட்டேன்.
லைசன்ஸ் கொடுக்கறது, மெஷின் கொடுக்கறது, இதை மிஷின் ரிப்பேர் ஆனால் அதை சரிபார்த்து கொடுக்கறது, லைசன்ஸில் ஏதாவது உங்களுக்கு இப்போ அக்கௌண்ட் ஓப்பனிங் வரீங்க, இந்த மாதிரி என்ன டவுட் கேட்டாலும் எப்போ கேட்டாலும் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுறது, இதுதான் எங்களோட ஒர்க்கு.
ம். ஓகே. ம். எல்லாமே ஃபோன் கான்டாக்ட் தானே?
நேரில் வருவோம், கட்டாயமாக நேரில் வருவோம்.
ம்.
கட்டாயமாக நேரில் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்ரூவ் கொடுத்தே ஆகணும்.
ஓ.